ஓம் நமோ நாராயணாய. பக்தர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல சத்யநாராயண சுவாமி பூஜை எப்படி பண்றதுங்கிறத பத்தி பார்ப்போம். நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட அன்பும் ஆதரவும் எப்பவும் எனக்கு தேவைப்படுது.
சத்யநாராயண சுவாமி பூஜைய ஒரு ஒரு மாசத்துலயும் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சாயங்கால வேளையில செய்யலாம். அப்படி பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் செய்ய முடியாதவங்க அஷ்டமி அன்னைக்கு, துவாதசி, ஞாயிறு, திங்கள், வெள்ளி, தீபாவளி, பொங்கல், புரட்டாசி மாசத்துல வர்ற ஒரு ஒரு சனிக்கிழமையிலையும் இந்த பூஜையை செய்யலாம். அப்படியே செய்ய முடியாதவங்க அவங்கவங்களோட ஜாதகத்துல சந்திரன் எப்போ அனுகூலமா இருக்கோ அப்போ இந்த பூஜையை செய்யலாம்.
அவங்கவங்க வசதிக்கேற்ப இந்த பூஜையை செய்யலாம். கல்யாண மண்டபம் புக் பண்ணி சொந்தக்காரங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு புரோகிதரை வரவழைச்சு மேள தாளத்தோட சிறப்பா செய்யலாம். அப்படி முடியாதவங்க கோவில்ல இந்த பூஜையை செய்யலாம். அதுவும் முடியாதவங்க அவங்கவங்க வீட்லயே இந்த பூஜையை சிறப்பா செஞ்சுக்கலாம். பூஜை செய்யறதுக்கு முன்னாடி பூஜை செய்ய போற இடத்த நல்லா சுத்தப்படுத்தி மாவில தோரணம் கட்டி வாழை மரத்தால அலங்காரம் செஞ்சு முன்னாடி கோலமிட்டு அவங்கவங்க பெற்றோர்கள் கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிக்கிட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து இந்த பூஜையை செஞ்சா ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு.
மண போட்டு மாவில தோரணம் கட்டி வாழை மரம் வச்சிருப்போம் இல்லையா, அந்த அலங்காரம் பண்ண அந்த இடத்துல அந்த மண மேடையில சத்யநாராயண சுவாமி போட்டோவை வைக்கணும். இந்த போட்டோவை அங்க வைக்கிறதுக்கு முன்னாடி போட்டோவை நல்லா தொடச்சு போட்டோவுக்கு சத்யநாராயண சுவாமி நெத்தியில சந்தனமும் குங்குமமும் வச்சு சுவாமி படத்தை அந்த மேடையில வச்சு சுவாமி படத்துக்கு பூமாலை போட்டு அங்க வைக்கணும். இதுக்கப்புறம் கலசத்தை தயார் பண்ணிக்கணும். கலசம் வைக்கிறதுக்கு சின்ன சொம்புலையும் வைக்கலாம், ஓரளவு பெரிய குடத்துலயும் வைக்கலாம். வெள்ளி சொம்பா இருந்தாலும் ஓகே, அதே மாதிரி தாம்பர சொம்பா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க எந்த கலசத்துல எந்த சொம்புல வந்து பூஜையை செய்ய போறீங்களோ, கலசத்தை வைக்க போறீங்களோ அந்த சொம்புக்கு வந்து நல்ல நூல் சுத்தணும். வெள்ளை நூல் நல்லா அழகா சுத்தி அதுல வந்து கொஞ்சோண்டு குங்குமப்பூ, அந்த சொம்புக்குள்ள குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு சுத்தமான தண்ணீரை அதுல விட்டு மஞ்சள் குங்குமத்தை அதுல போட்டு மாவிலை கொத்து இருக்குல்ல, அதை அப்படியே கொத்தா அந்த சொம்புக்குள்ள வைக்கணும். தண்ணி நிறைச்ச அந்த சொம்புக்குள்ள மாவிலை கொத்த வச்சு ஒரு தேங்காய் குடுமியோட இருக்கிற தேங்காயை எடுத்துக்கிட்டு அந்த தேங்காய் முகத்துல வந்து நல்ல மஞ்சளை பூசி தேங்காய் குடுமி மேல வர மாதிரி அந்த மாவிலை கொத்து வச்சிருப்பீங்கல்ல அதுல இதை வைக்கணும். அந்த கலசத்துல சொம்பு மேல இந்த தேங்காய வைக்கணும். தேங்காய் வச்சதுக்கு பிறகு தேங்காய்க்கு சந்தனமும் குங்குமமும் வைக்கணும். ஒரு வாழை இலையில அரிசியை கொட்டி அந்த வாழை இலை மேல அரிசியை பரப்பி அதுல ஷட்கோணம் உங்க கையால நீங்க வரையணும். ஷட்கோணம் வரைஞ்சி அதுக்கு நடுவுல ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை உங்க கையால நீங்க எழுதணும். எழுதி அது மேல கலசத்தை வச்சு அந்த கலசத்தை சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. கலசத்துக்கு பூமாலை போடுங்க. அடுத்து நவகிரக பூஜை பண்ணணும். அதுக்கு நவதானியங்கள் வேணும். பூஜை சாமான் கடையில நவதானியங்கள் கிடைக்கும், அதை வாங்கிக்கங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் தொன்னையும் வாங்கிக்கங்க. ஒரு ஒரு தொன்னையிலையும் ஒரு ஒரு தானியத்தை பிரிச்சு கொட்டி வையுங்க. இந்த நவதானியங்கள் வந்து ஒன்னொன்னுமே ஒரு ஒரு கிரகத்தை குறிக்கும். பச்சை பயிறு புதனை குறிக்கும், மொச்சை சுக்கிரனை குறிக்கும், நெல் அரிசி சோமன் அதாவது சந்திரனை குறிக்கும், கடலை குருவை குறிக்கும், கோதுமை சூரியனை குறிக்கும், துவரை அங்காரகன் அதாவது செவ்வாயை குறிக்கும், கொள்ளு கேதுவை குறிக்கும், எள்ளு சனி பகவானை குறிக்கும், உளுந்து ராகு பகவானை குறிக்கும். இதை வந்து வரிசைப்படுத்தி வைக்கணும். நீங்க கலசம் போட்டோ வச்சிருப்பீங்க, அது பக்கத்துல கலசம் வச்சிருப்பீங்க, அது பக்கத்துல முன்னாடி அதுக்கு முன்னாடி வந்து இந்த நவதானியங்களை வைக்கணும். இது எந்த வரிசையில வைக்கணும்னா முதல்ல பச்சை பயிறு வைக்கணும், பச்சை பயிருக்கு கீழே கடலை வைக்கணும், கடலைக்கு கீழே கொள்ளு வைக்கணும், அப்புறம் பச்சை பயிறு பக்கத்துல மொச்சை, மொச்சைக்கு கீழே கோதுமை, கோதுமைக்கு கீழே எள்ளு, அப்புறம் மொச்சை பக்கத்துல நெல்லரிசி, அரிசிக்கு கீழே துவரை, துவரைக்கு கீழே உளுந்துன்னு வரிசைப்படுத்தி நவதானியங்களையும் வைக்கணும்.
இப்போ மண்டபத்தை அலங்காரம் பண்ணியாச்சு. சத்யநாராயண சுவாமி போட்டோவை மணமேல வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி கலசத்தை வச்சாச்சு. கலசத்துக்கு முன்னாடி நவகிரக பூஜைக்கான நவதானியங்களையும் வச்சாச்சு. இப்போ குத்து விளக்கு ஏத்துங்க. குத்து விளக்கு ஏத்தி உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணதுக்கு பிறகு பிள்ளையார் பூஜை பண்ணணும். பிள்ளையார் பூஜைக்கு மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு, பூஜை பண்ணலாம். மஞ்சள், குங்குமம், அக்ஷதை, பூ அந்த மஞ்சள் பிள்ளையார் மேல போட்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் நமோ விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி ஒரு ஒரு வாட்டி அந்த ஓம் நமோ விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி பிள்ளையார் மேல பூ தூவுங்க. பூ தூவி அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஊதுபத்தி காட்டுங்க பிள்ளையாருக்கு. அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டுங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணணும்.
எது வேணா நெய்வேத்தியம் பண்ணலாம். பால், கல்கண்டு, பழம், இல்லை நீங்க நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது செஞ்சு வச்சிருந்தீங்கன்னா கொண்டைக்கடலை சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாலும் பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி பிள்ளையாருக்கு காட்டுங்க. காட்டிட்டு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கங்க. நீங்க எடுத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், இந்த சத்யநாராயண சுவாமி பூஜை நல்லபடியா செஞ்சு முடிக்கணும், தடையில்லாம பூஜை முடியணும், சத்யநாராயணனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கங்க. இப்போ பிள்ளையார் பூஜை நல்லபடியா முடிஞ்சது. அடுத்து சத்யநாராயண சுவாமி போட்டோ மேலையும் நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கிற கலசத்து மேலையும் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை, பூ தூவி வேண்டிக்கங்க. சத்யநாராயண சுவாமி இந்த படத்துலயும் இந்த கலசத்துலயும் வந்து இருந்து நீங்க பண்ற இந்த பூஜைய அவர் ஏத்துக்கணும்னு நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இது முடிஞ்சதுக்கு பிறகு நவகிரக பூஜை பண்ணணும். நம்ம நவ தானியங்களை அடுக்கி வச்சிருக்கோம். ஒரு ஒரு தானியத்தையும் ஒரு ஒரு கிரகமா நம்ம பாவிக்கிறோம். ஒரு ஒரு தானியத்து மேலையும் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை, பூ தூவுங்க. ஊதுபத்தி, கற்பூரம் காட்டுங்க. கற்பூரம் காட்டுறதுக்கு முன்னாடி நவகிரகத்துக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். ஏதாவது பழமே போதும். பழமே வச்சு நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி நவகிரகத்துக்கு காட்டுங்க. நவகிரகமும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கணும், நல்லது செய்யணும், நவகிரக ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நவகிரகங்கள் கிட்ட நீங்க வேண்டிக்கங்க. நவகிரகத்துக்கு பூஜை பண்ணி முடிச்ச பிறகு சத்யநாராயண சுவாமி பூஜை. இப்போ வந்து சத்யநாராயண சுவாமி போட்டோவுக்கு கொஞ்சம் பூ வையுங்க. அப்புறம் கலசத்துக்கு பூ வையுங்க. போட்டோ மேலையும் கலசத்து மேலையும் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போடுங்க. நாராயணனோட ஸ்லோகம் ஏதாவது தெரிஞ்சா சொல்லலாம். சாமி பாட்டு ஏதாவது பாட தெரிஞ்சா பாடலாம். பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ சத்யநாராயண அஷ்டோத்திர சத நாமாவளி அப்படின்னு சொல்லி இருக்கு, அதை முடிஞ்சா படியுங்க. இதுக்கப்புறம் ஊதுபத்தி காட்டுங்க, சாம்பிராணி காட்டுங்க, பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் வந்து உங்க வசதிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். வெத்தலை, பாக்கு, பழங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். சாமி நெய்வேத்தியத்துக்குன்னு நீங்க சமைச்சிருந்தா சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அது இல்லாம சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணா மட்டும் செய்யற ஒரு கேசரி ஒண்ணு இருக்கு. இந்த கேசரியை தான் பொதுவா சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. பொதுவா எல்லாரும் எப்படி கேசரி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான். ஆனா ஒரே ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இதுல இருக்கும். என்னன்னா, ரவையை வந்து தண்ணியில கொதிக்க வைக்காம பால்ல கொதிக்க வைப்பாங்க. ஒரு டம்ளர் ரவையை நல்லா வறுத்துட்டு ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் பால் போட்டு பால் சூடானதும் பால்ல வந்து இந்த ரவையை கொட்டி கிண்டணும். ரவை வெந்ததும் அதுல சர்க்கரையை கொட்டி கிண்டிடணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூவி முந்திரி திராட்சையை நெய்ல வறுத்து அதை அந்த கேசரியில கொட்டி, அதுக்கப்புறம் சூடு கொஞ்சம் கேசரியோட சூடு கொஞ்சம் குறைஞ்சதும் அதுல வந்து துண்டு துண்டா வாழைப்பழத்தை நறுக்கி அதுல கொட்டி கிண்டணும். இதுல வந்து கலர் சேர்க்க மாட்டாங்க. இது வந்து இப்படியே சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். இப்போ சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. கேசரி நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, இல்ல வெத்தலை பாக்கு பழம் அது நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நெய்வேத்தியம் பண்ணணும். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி காட்டுங்க. இப்ப சாமி கிட்ட வேண்டிக்கங்க. நாங்க செஞ்ச பூஜையில ஏதாவது குறை இருந்தா பகவான் மன்னிக்கணும், மன்னிச்சு எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கங்க. வேண்டி முடிச்ச பிறகு உட்கார்ந்து கதை படிக்கணும். சத்யநாராயண சுவாமி கதைகள் அப்படின்னு சொல்லி நானே யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதுல போய் கூட நீங்க கேட்கலாம். 5 கதைகளாவது கண்டிப்பா படிக்கணும். ஒரு ஒரு கதை முடிஞ்சதுக்கு பிறகும் ஒரு தேங்காய் உடைச்சு கற்பூர ஆரத்தி காட்டுங்க. 5 கதையும் படிச்சு முடிச்சிருங்க. பூஜை முடிஞ்சதுக்கு பிறகு பிரசாதம் எடுத்துக்கங்க. பூஜைக்கு வந்தவங்க எல்லாருக்குமே பிரசாதம் கொடுங்க. இந்த பிரசாதம் வந்து ஒரு துளி கூட வீணாக கூடாது. சத்யநாராயண பிரசாதம் கண்டிப்பா சாப்பிட்டு முடிச்சிடணும். பூஜை நல்லபடியா செஞ்சு முடிச்சாச்சு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. பூஜை வந்து நீங்க காலையில டைம்ல செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா சாயந்தரம், இல்ல பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் செஞ்சிருந்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில ஒரு விஷயத்த செய்யணும். மறுபடியும் சாமி முன்னாடி, இப்ப இன்னைக்கு நைட்டு பௌர்ணமி நீங்க பூஜை செஞ்சிருக்கீங்கன்னா அடுத்த நாள் காலையில சாமி முன்னாடி மறுபடியும் விளக்கேத்தி பூஜை பண்ணி ஒரு சின்ன நெய்வேத்தியம் சாமிக்கு கொடுத்து கற்பூர ஆரத்தி காமிச்சு சாமியை நகர்த்தி வச்சிடணும். சாமி படம், கலசம், அப்புறம் பிள்ளையார் வச்சிருப்பீங்க பிள்ளையார், அதுக்கப்புறம் நவகிரகம் வச்சிருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நகர்த்தி வச்சிடணும். இதுல வந்து நவகிரகம்னு சொல்லி நம்ம நவதானியங்களை வச்சிருப்போம் இல்லையா, அது வந்து யாருக்காவது தானம் கொடுத்துருங்க. அந்த பூஜை முடிச்சு நவுத்தி வச்சிருவீங்கல்ல, அதுக்கு பிறகு நவதானியங்களை யாருக்காவது தானம் கொடுத்துடலாம். இல்லைன்னா பட்சிகளுக்கு சாப்பாடா போட்டுடலாம். சத்யநாராயண சுவாமி பூஜை எப்படி பண்றதுங்கிறத என்னால முடிஞ்ச அளவு சிம்பிளா இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். சத்யநாராயண சுவாமியோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை நிறைவு செய்றேன். நன்றி, வணக்கம்.